Welcome to our Aanmeega Kalanjiyam channel. நம்ம வரப்போகிற வைகுண்ட ஏகாதசி ஸ்பெஷலாக சொர்க்கவாசல் உருவான கதையை தெரிந்து கொள்ளலாம். விஷ்ணு பகவான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது அவருடைய இரு காதில் இருந்து மது கைடபர் என்ற இரு அசுரர்கள் தோன்றினார்கள். அந்த இருவரும் தேவர்களை மிகவும் கொடுமைப்படுத்தினார்கள். இந்த அசுர சகோதரர்களை அடக்க முடியாமல் திணறினர் தேவர்கள். அதனால் விஷ்ணுவின் சக்தியால் உருவான இந்த அசுரர்களை விஷ்ணு பகவான் ஒருவரே அடக்க முடியும் என்ற முடிவில் பகவானிடம் தேவர்கள் முறையிட பெருமாள் மது கைடபருடன் போர் செய்தார். ஸ்ரீமன் நாராயணனிடம் யுத்தம் செய்ய முடியாமல் அவரிடம் அசுர சகோதரர்கள் சரணடைந்தார்கள். பகவானே, தங்களின் சக்தியால் நாங்கள் உருவானதால் எங்களுக்கு நீங்கள் கருணை காட்ட வேண்டும் என்ற பணிவாக கூறி வைகுண்டத்தில் பெருமாளுடன் இருக்கும் பாக்கியத்தையும் பெற்றார்கள் இந்த அசுர சகோதரர்கள். தங்களைப் போல் பலரும் இந்த பாக்கியம் பெற வேண்டும் என்று எண்ணி அசுரர்களாக இருந்தாலும் நல்ல மனதுடன் பெருமாளிடம் வேண்டினார்கள். எம்பெருமானே, தாங்கள் வைகுண்ட ஏகாதசி நாளில் திருவரங்க வடக்கு வாசல் வழியாக அர்ச்சாவதாரத்தில் மனித வடிவத்தில் தாங்கள் வெளிவரும்போது தங்களை தரிசிப்பவர்களுக்கும் தங்களை பின்தொடர்ந்து வருபவர்களுக்கும் அவர்கள் தெரிந்து செய்த பாவங்கள், அறியாமல் செய்த பாவங்கள் யாவும் நீங்கி அவர்களுக்கு முக்தி அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர் அசுர சகோதரர்கள். அவர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பெருமாள் பவனி வரும் நிகழ்ச்சி இனிதே நடைபெறுகிறது. இந்த ஏகாதசி நன்னாளில் ஓம் நமோ நாராயணாய என்று உச்சரித்து பெருமாளை தரிசித்து பாவங்கள் நீங்கி ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளை நாம் பெறலாம். அது மட்டுமில்லாமல் கலியுக வைகுண்டம் என போற்றப்படும் திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடக்கும் வருடாந்திர உற்சவங்களில் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுவது வைகுண்ட ஏகாதசி விழாவாகும். மார்கழி மாதத்தில் நடைபெறும் இவ்விழா தொடர்ந்து 10 நாட்கள் நடத்தப்படும். இந்த 10 நாட்களும் வைகுண்ட துவாரம் எனப்படும் சொர்க்கவாசல் திறந்திருக்கும். வைகுண்டம் என்பது இந்துக்களை காக்கும் கடவுளான விஷ்ணுவின் இருப்பிடத்தை குறிக்கும். வைஷ்ணவர்கள் விஷ்ணுவின் பாதங்களை விஷ்ணு பாதா அல்லது பரமபாதம் என்று கருதுகிறார்கள். ஏனெனில் இந்த விஷ்ணுவும் அவரது பக்தர்களும் சுத்த சத்வா அல்லது தூய்மை மற்றும் நன்மையின் உச்ச நிலையில் வசிக்கும் இடமாக கருதப்படுகிறது.
Vishnu கோவில்களில் வைகுண்ட ஏகாதசி தனுர் மாசம் விரதம் மற்றும் அதன் பூஜையின் ஒரு பகுதியாகும். ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு நிதானம் மற்றும் உணவு கட்டுப்பாடுகள் உட்பட பல வைஷ்ணவர்களால் தனுர் மாசம் முழுவதும் விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. விஷ்ணு புராணத்தின்படி வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருப்பது அந்த ஆண்டின் மீதமுள்ள 23 ஏகாதசிகளில் விரதம் இருப்பதற்கு சமம் என்று வருகிறது. இதை போல ஆன்மீக விஷயங்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.